வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் ஆரம்பம். களியாட்ட விடுதி மோதல் சம்பவம், யோஷித ராஜபக்ஷவுடன் சென்ற சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை. மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படுமா? விவசாய சங்கங்கள் எச்சரிக்கை. சாதாரணதர விஞ்ஞான வினாத்தாள் தொடர்பாக கல்வியமைச்சு வெளியிட்ட அவசர அறிவிப்பு. தமிழ் தெரிந்த பிக்குமார் உலகத்திற்கு தேவை, தமிழ் பௌத்தத்தை வளர்ப்பதே எனது முக்கிய நோக்கம், பட்டம் பெற்ற பிக்கு வெளிப்படை. பிள்ளையான் கரோனா சேர்வது நல்லதுக்கு இல்லை, தமிழரசுக் கட்சி எம்பி சாடல். கட்டாக்காலி மாடுகள் அறுக்கப்பட்டு ஏழைகளுக்கு வழங்கப்படும், தலைமை வேட்பாளர் நலீர் அபுபக்கர் கருத்து. மருதங்கேணி வைத்தியசாலையில் அலட்சியம், வயிற்று வலியால் துடித்த சிறுமி கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதி. யாழ் காரைநகர் வீதியில் தனியார் பேருந்துகளின் ஓட்டப்போட்டி, பீதியில் பொதுமக்கள். மாணவிகளை பாலியல் ரீதியாக இம்சித்த உயர்கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் கைது. மலையகத்தின் பல பகுதிகளில் கனமழை, வீடுகளும் முற்றாக சேதம். 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாவட்ட செயலகங்களிலிருந்து பெறப்படுகின்ற வரிசையில் வாக்குச்சீட்டுகள் தொடர்பான விவரங்கள் அச்சகத்திற்கு அனுப்பப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake தெரிவித்தார். இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறுகின்றவர்கள் 3 வருடங்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை இழக்க நேரிடும் என்று பெப்ரல் அமைப்பு அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் நடைபெற்ற சந்திப்பின் பின்னர் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாராட்சி இதனை தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்ட 150க்கும் அதிகமான வேட்பாளர்கள் உரிய தேதிக்கு முன்னதாக தங்களது செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியுள்ளனர். இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 80,000க்கும் அதிகமானோர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் குறித்த வேட்பாளர்களில் எவரேனும் தங்களது தேர்தல் செலவு அறிக்கையை உரிய திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் 3 ஆண்டுகளுக்கு வாக்களிப்பதற்கான மற்றும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான உரிமையை இழக்க நேரிடும். அத்துடன் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். எனவே செலவு அறிக்கை தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்துமாறு சகல வேட்பாளர்களையும் பெப்ரல் அமைப்பு கோருவதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹிணி கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார்.
கொம்பனித்தெரு பகுதியில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் ஜோசி ராஜபக்சவுடன் சென்ற 3 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி அவர்களை கைது செய்ய பல காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் இரவு ஜோசி ராஜபக்சவுடன் சென்ற ஒரு குழுவினருக்கும் பாதுகாப்பு அதிகாரி ஒருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து மோதல் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறையில் உயர் பதவிகளில் உள்ள அதிகாரிகள் சிலருக்கு இடமாற்றம் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தீர்மானத்திற்கு இணங்க தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த நியமனங்கள் மற்றும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்று விவசாய சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. கடந்த காலங்களில் ஏற்பட்ட அரிசி பற்றாக்குறையை நிவர்த்திப்பதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வருடம் பெரும்போகத்தின் போது 2.9 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்வதற்கு அரசாங்கத்தினால் எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக நெல் அறுவடையானது 2.4 மில்லியன் மெட்ரிக் டன்னாக குறைவடைந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை எதிர்வரும் பண்டிகை காலத்தை இலக்கு வைத்து அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்கின்ற வர்த்தகர்களை தேடி மேற்கொள்ளப்படுகின்ற சுற்றி வளைப்புகளை அதிகரிக்க உள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. பல்வேறு விலைகளில் சில போலி வர்த்தகர்களும் ஆலை உரிமையாளர்களும் அரிசி விற்பனை செய்து வருவதோடு அரிசியை மறைத்து வைத்துள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. பச்சை அரிசி, நாட்டரிசி, சம்பா, கீரிச்சம்பா அரிசி ஆகியவற்றுக்காக இப்போது உச்சபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் கடந்த மாதங்களில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 500 பேருக்கு மேற்பட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி போலி தகவல் ஒன்று சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடய தொடர்பில் தெளிவூட்டும் வகையில் கல்வி அமைச்சின் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த போலி செய்தியில் கீழே குறிப்பிட்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் விஞ்ஞான பாடத்தின் பரீட்சை வினாத்தாள் பாடத்திட்டத்திற்கு அப்பால் வினாத்தாள் மாற்றப்பட்டுள்ளது. மேலும் வினா முறையும் மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு தீர்வாக விஞ்ஞான பாடத்திற்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் கூடுதலாக 8 மதிப்பெண்கள் வழங்கப்படும். மேலும் ஒவ்வொரு தேர்ச்சிக்கும் மதிப்பெண் அளவுகள் 10 மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. 65 மதிப்பெண்களுக்கு மேல் பெறுகின்றவர்களுக்கு சிறப்பு தேர்ச்சி ஏ வழங்கப்படும். மேலே தெரிவிக்கப்பட்ட விடயம் சமூக ஊடகங்களில் மட்டும் பரப்பப்பட்டுள்ளது என்பதையும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகமோ அல்லது இலங்கை பரீட்சை திணைக்களமோ இத்தகைய எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற போலி செய்திகளை கண்டு பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று கல்வி அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பானது கிழக்கு தமிழர்களின் பலத்தினை குறைக்கின்ற வடகிழக்கு பிரிவினை ஏற்படுத்தி பிரித்தாலும் ஒரு கூட்டமைப்பாகவே இருக்கின்றது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். கிழக்கை பிரித்து துண்டாடி பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்கள் இணைந்து ஒரு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை உருவாக்கியிருப்பதாக ஊடகங்கள் மூலமாகவும் உங்களது கேள்வி மூலமாகவும் நான் அறிந்து கொண்டேன். பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. நாங்கள் சொல்லவில்லை, மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. ஆகவே கூட்டமைப்பு அமைப்பது என்பது சாதாரண விடயமாக இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டமைப்புக்கு உரியவர்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு விடுதலை போராட்டம் என்பதை ஒரு உரிமையோடு போராடிய ஒரு கட்டமைப்பில் இருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த இயக்கத்தை பிளந்து கொண்டு வந்து அந்த இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள் என்று கூட சொல்லுகின்றார்கள், மக்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குகின்றார்கள். அதுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று சொல்லுகின்றார்கள். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்றால் வடக்கு கிழக்கில் நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கில் நாங்கள் இணைந்து செயல்படுகின்ற போதுதான் நாங்கள் பலம் பெருந்திய ஒரு சக்தியாக இருக்க முடியும். மாறாக கிழக்கென்றும் வடக்கென்றும் மலையகம் என்றும் மட்டக்களப்பு என்றும் யாழ்ப்பாணம் என்றும் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்ற போது எங்களுடைய பலமான சக்தியை அளிக்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கும். ஆகவே கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு தமிழர்களின் பலத்தை குறைக்கின்ற அல்லது வடக்கு கிழக்கு என்று பிரிவினையை ஏற்படுத்தி பிரித்தாளுகின்ற ஒரு கூட்டமைப்பாக இருக்கின்றது. எனவே கொலை, கொள்ளை, கப்பம், கடத்தல், காணாமல் ஆக்குதல், திருட்டு, லஞ்சம், கொமிஷன் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பற்றி மக்கள் அறிவார்கள். எனவே இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பது தமிழ் மக்களுக்கு நன்மை செய்கின்ற கூட்டமைப்பு என்று சொல்வதை விட பேரினவாதத்திற்கு துணை போகின்றவர்கள்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் பட்டப்படிப்பின் டிப்ளோமாவை பயின்று பௌத்தர் ஒருவர் பட்டம் பெற்றுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற 39வது பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்றன. இதில் முதலாவது அமர்வின் போது சன்னாஸ்கம இந்திரானந்த தேரர் என்ற பௌத்தரை இந்த பட்டம் பெற்றுள்ளார். உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தினால் நடாத்தப்பட்ட தமிழில் பட்டப்பின் தகமை கற்கை நெறியை பூர்த்தி செய்து அவர் இந்த பட்டம் பெற்றுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜாவினால் சம்பிரதாயபுரமாக இவரது பட்டம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழ் தெரிந்த பிக்குமார் உலகத்திற்கு தேவை, தமிழ் பௌத்தத்தை வளர்ப்பதே எனது முக்கிய நோக்கம் என்று பட்டம் பெற்ற பிக்கு தெரிவித்துள்ளார்.
இரண்டு தேரர்கள் மட்டும்தான் தமிழ் தெரிஞ்ச தேரர்கள் தென்னிந்தியாவில் வசிக்கிறாங்க. அது அது இங்கே தமிழ் தெரியும் என்றால் இலங்கை தேரர்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் சென்று பணி செய்ய முடியும். இப்போ பல தேரர்கள் ஆங்கிலம் படித்து யூகேக்கு, அமெரிக்காவுக்கு போவாங்க. அதே போல் ஜப்பான் படித்து ஜப்பானுக்கு, சீனா படித்து சீனா, அந்த மாதிரி நாடுகளுக்கு சென்றுவதற்கு தான் முயற்சி செய்வாங்க. ஆனால் யாருமே தமிழ் மொழியை படித்து தென் இந்தியாவுக்கு போகவில்லை. இது அந்த அந்த தர்மம் இந்த மொழியை படித்து சொல்ல வேணும். தமிழ் பௌத்தர்கள் உலக பூரா இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த மதகுருமார்கள் இல்லை, தமிழ் தெரிஞ்ச பௌத்த மதகுருமார்கள் இல்லை. அதை விட இந்த கண்டிப்பாக இந்த மொழியை சொல்லித்தர வேணும் தேரர்களுக்கு. அதுதான் என்னுடைய ஆசையும் முயற்சியும் நோக்கமும்.
யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி வைத்தியசாலைக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த சிறுமியொருவர் வயிற்றுக்குத்து காரணமாக நேற்று அவசரமாக பெற்றோரால் அழைத்துச் செல்லப்பட்டார். வைத்தியசாலைக்கு சிறுமி அழைத்துச் சென்ற வேளை நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வைத்தியர்கள் இல்லை என்றும் தாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதால் அரை மணி நேரம் இருக்கும்படியும் தாதியர் ஒருவர் அரை மணி நேரத்தில் வருவார் என்றும் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த தாதியர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனினும் வயிற்று வலியால் துடித்த சிறுமியின் அவசர நிலையை உணராது அசமந்த போக்காக தாதியர்கள் இருப்பதை அறிந்த பெற்றோர் அருகிலுள்ள பழைய வைத்தியசாலைக்கு சிறுமியை அழைத்துச் சென்றுள்ளனர். சிறுமியை பரிசோதித்த பழைய வைத்தியசாலை வைத்தியர் சிறுமிக்கு சிறுநீர் வெளியேறுவதில் பிரச்சனையாக உள்ளதால் நோயாளர் காவண்டி மூலம் அவசரமாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தார். அண்மை காலமாக மருதங்கேணி வைத்தியசாலையில் பணிபுரிந்து வருகின்ற வைத்தியர்கள் உட்பட ஊழியர்கள் மிகவும் தாந்தோன்றித்தனமாக ஈடுபட்டு வருவதாக நோயாளிகள் கவலை தெரிவிக்கின்றனர். குறித்த வைத்தியசாலை மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் தனது பிள்ளைக்கு உயிராபத்து நிகழ்ந்தால் இவர்களை காரணம் என்றும் சிறுமியின் தந்தை கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். வீதியில் மக்களின் போக்குவரத்தினை சீர்குலைக்கும் கட்டாக்காளி மாடுகள் உடனடியாக பிடிக்கப்பட்டு ஏழைகளுக்கு அறுத்து பங்கிடப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று நாவிதன்வெளி பிரதேச சபை தேர்தலில் கால்பந்து சின்னம் சுயேட்சை குழுவின் தலைமை வேட்பாளராக போட்டியிடும் நலீர் அபூபக்கர் தெரிவித்தார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்றால், கட்டாக்காளி மாடுகள், கட்டாக்காளி நாய்கள். இந்த கட்டாக்காளி மாடுகள் வீதி ஓரங்களில் நிறைய கிடக்கின்றது. ஆனால் இந்த எதிர்காலத்தில் நாங்கள் பிரதேச செல்வோமா இருந்தால் இந்த கட்டாக்காளி மாடுகள் நாங்கள் அந்த மாட்டு உரிமையாளர்களிடம் ஒரு தரம் இரண்டு தரம் செல்லுவோம். இல்லாத பட்சத்தில் அந்த மாடுகளை நாங்கள் உடனடியாக பிடித்து அறுத்து ஏழைகளுக்கு பங்கிடக்கூட செய்யக்கூடிய நிலவரம் ஏற்படும். ஏனென்றால் நாங்கள் செல்வதை செய்யாவிட்டால் நாங்கள் அதற்கான சில விதிமுறைகளை சட்ட ரீதியாக நாங்கள் பிரதேச சபையில் இருந்த நம்பர்களை கூட்டி நாங்கள் ஒரு முடிவெடுத்து அந்த மாடுகளை அறுத்து ஏழைகளுக்கு பங்கிடையும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
யாழ்ப்பாணம் காரைநகர் வீதியில் இரு தனியார் பேருந்துகளின் ஓட்டப் போட்டியால் வீதியில் சென்ற பொதுமக்கள் மரண பயத்தில் வீதியில் சென்றதை அவதானிக்க முடிந்தது. இந்த சம்பவம் நேற்று மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்றது. கீரிமலையிலிருந்து யாழ் நகர் நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் காரைநகரிலிருந்து யாழ் நகர் நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் இவ்வாறு ஓட்டப் போட்டியில் ஈடுபட்டு மக்களை கதிகலங்க வைத்துள்ளது. மானிப்பாய் கட்டுடை பகுதியில் ஆரம்பித்த போட்டி ஆறுகால் மடம் வரை தொடர்ந்தது. இதில் கீரிமலை யாழ்ப்பாணம் தனியார் பேருந்து சாரதி சமிக்ஞை விளக்கினை உரிய முறையில் ஒளிரவிட்டு பேருந்தினை செலுத்திய போதும் காரைநகர் யாழ் பேருந்து சாரதி சமிக்ஞை விளக்கினை உரிய முறையில் ஒளிரவிடாது தாறுமாறாக பேருந்தினை செலுத்தியதை அவதானிக்க முடிந்தது. கீரிமலை பேருந்தினை முந்துவதற்கு பலமுறை முயற்சித்த காரைநகர் பேருந்து சாரதி ஆறுகால் மடத்திற்கு பின் மெதுவாக சென்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதனால் பலரை தனியார் பேருந்துகள் ஏற்றாது சென்றதையும் அவதானிக்க முடிந்தமை குறிப்பிடத்தக்கது. சமூக நல்லிணக்க நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்வு திருகோணமலை தோப்பூர் மஸ்ஜிதுல் ஃபலாக் யும்மா பள்ளிவாசல் நேற்று இடம்பெற்றது. அமீஸ் நிறுவனத்தின் அனுசரணையில் இடம்பெற்ற இப்தார் நிகழ்வை மஸ்ஜிதுல் ஃபலாக் பள்ளிவாசல் நிர்வாகம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. குறித்த இப்தார் நிகழ்வில் சேருவில ரஜமகா விகாரையின் பௌத்த குருமார்கள், போலீசார் மற்றும் சர்வமத பிரதிநிதிகள், ஊர் மக்கள் என்று பலரும் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் பகுதியில் தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சித்த சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. 5 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த நடராசா இன்பராசா என்ற 56 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த குடும்பஸ்தருக்கு கடந்த 19ஆம் தேதி இரவு காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பெறுவதற்காக அடுத்த நாள் காலை தர்மபுரம் வைத்தியசாலைக்கு சென்றார். இதன்போது மேலதிக சிகிச்சைக்காக அவர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அதன் பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இலங்கையில் முதல் விந்தணு வங்கி கொழும்பு ஹாசல் மகப்பேற்று வைத்தியசாலையில் நிறுவப்பட்டுள்ளது. மலட்டுத்தன்மையால் பாதிக்கப்பட்டுள்ள தம்பதியினருக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் விந்தணு வங்கி அமைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு காசல் மகப்பேற்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அஜித் தந்தநாராயணா தெரிவித்தார். குழந்தையின்மையால் அவதிப்படுகின்ற பெற்றோருக்கு உதவ விரும்பினால் விந்தணு வங்கியின் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பை ஏற்படுத்தலாம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
ஹட்டன் நோர்வுட் பகுதியில் பெய்த இடியுடன் கூடிய கடும் மழையின் காரணமாக மின்னல் தாக்கியதில் மரத்தின் கிளை முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதியிலிருந்த லயன் அறையின் வீடு ஒன்றின் மீது மரக்கிளை முறிந்து வீழ்ந்ததால் வீட்டின் கூரை முற்றாக சேதமடைந்துள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். நோர்வுட் காவல்துறை பிரிவிற்கு சொந்தமான வென்சர் தோட்டத்தின் மழையோடு வீசிய கடும் காற்றினால் வீடொன்றின் கூரை சேதமடைந்துள்ளது. மின்னல் தாக்கத்தினால் பாரிய மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதாகவும் அதனால் தமது வீடுகளுக்கு பாரியளவு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.